திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் தாக்கப்பட்டு உயிரிழந்த விவகாரத்தில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்ட அறிக்கை தற்பொழுது வரை அஜித்குமாரின் தாயாரிடம் வழங்கப்படவில்லை என்றும், உடற்கூறு ஆய்வு தொடங்குவதற்கு முன்பாக அஜித்தின் உடலை அஜித்தின் தாய் மற்றும் சகோதரர்கள் பார்க்க காவல்துறை அனுமதிக்கவில்லை என்றும் வழக்கறிஞர் ஹென்றி தீபன் பல்வேறு வாதங்களை முன்வைத்து வருகிறார். வழக்கு விசாரணை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய இந்த அஜித்குமார் மரண வழக்கில் பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருது. என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருது, விவரங்கள்?
என உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது கேள்வி எழுப்பியிருக்கிறது. மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் கோவில் காவாலியாக பணியாற்றி வந்தவர்தான் இளைஞர் அஜித்குமார். இவர் காவல்துறையினர் அடித்து கொலை செய்த வழக்கை தாமாக முன்வந்து நீதிமன்றமானது விசாரணை செய்ய வேண்டும் என அதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு உள்ளிட்டோரெல்லாம் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதனுடைய அடிப்படையில் தான் மடப்புரம் கோவிலுக்கு வந்த பெண்ணின் காரில் இருந்த நகை திருடு போனதாக புகார் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கோவிலில் தற்காலிக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பணியாற்றிய அஜித்குமார் என்பவர் காவல்துறையினரால் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே விசாரணையின் பொழுது கடுமையான அடி கொடுத்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியானது காட்டுத்தீ போல் பரவியிருந்தது. இந்த விவகாரத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை செய்ய வேண்டும் எனவும் கடந்த 4 ஆண்டுகளில் பார்த்தோமானால் 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளதாக நீதிபதிகளிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 24 லாக்அப் மரணங்கள் நடந்ததா, விவரங்கள் என்னென்ன என நீதிபதிகள் அரசு தரப்பு வழக்கறிஞரும் விவரங்களை கோரியிருக்கின்றனர். மேலும் அடித்துக் கொலை செய்யப்பட்ட இளைஞர் என்ன தீவிரவாதியா, தூக்கிச் சென்று அடித்து கொலை செய்துள்ளீர்களே என்று தங்களது வேதனையும் தெரிவித்திருக்கிறார். ஒரு சாதாரண வழக்கில் கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போது அவரிடம் எந்த ஆயுதமும் இல்லாத போது தாக்கியது ஏன் எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அரசு தரப்பில் இது குறித்து விளக்கம் அளிக்க கால அவகாசம் என்பது கேட்கப்பட்டிருந்தது. இதனை மனுவாக தாக்கல் செய்ய அறிவுறுத்தலை நீதிபதிகள் வழக்கறிஞரிடம் தொடர்ந்து கேட்டிருந்தனர். அதனுடைய அடிப்படையில் பார்த்தோமானால் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை தற்சமயம் எழுப்பியிருக்கின்றனர். அவற்றில் முக்கியமானது எஸ்பிஐ ஏன் இடமாற்றம் செய்துள்ளீர்களே, அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறெனில் அங்கிருந்த விசாரணை தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரது உடல் எதற்காக மதுரை கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது சந்தேகத்தை எழுப்புகிறது. அவரது தாயாரும் சகோதரரும் 28ஆம் தேதி இரவு ஒரு 12 மணி வரை தனது மகன் குறித்து விசாரித்திருக்கின்றனர். திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருந்த எஸ்பி அஜித்தின் அம்மாவிடம் உங்கள் மகன் இறந்து விட்டார் என கூறியிருக்கிறார். நீதிமன்றத்தில் இவ்வாறு வழக்கறிஞர் ஹென்றி தீபன் தனது வாதங்களை முன்னெடுத்து வைக்கிறார். நகை காணாமல் போனது தொடர்பாக எவ்வாறு வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். 28/6/2025 பதிவு செய்யப்பட்டது என்று அரசு தரப்பு சார்பில் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று இரவே அது ஆன்லைனில் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஹென்றி தீபன் தெரிவித்திருக்கிறார்.
புகார் அளித்தவும் CSR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அரசு தரப்பில் பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என நீதிபதிகள் கேள்வி கேட்டதற்கு, இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நிறந்த காவல் மரணம். தலைமை காவலர் கண்ணன், இவர் மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையைச் சேர்ந்தவர். இவர் அங்கிருந்து திருப்புவனம் வந்து விசாரித்தது விதி மீறுவதாகவே பார்க்கப்படும் என்றும் ஹென்றி தரப்பு, அதாவது வழக்கறிஞர் ஹென்றி வாதிட்டிருக்கிறார். அஜித்குமார் விசாரணையின் போது தப்பித்து ஓட முயற்சித்துள்ளார் என காவல்துறை எப்போதும் போல் கதை கூறுகின்றனர் என்றும் தங்களது வேதனையை அந்த வழக்கறிஞர் ஹென்றி தெரிவித்திருக்கிறார். அஜித்குமார் விசாரணையின் போது 2 முறைக்கு மேல் தப்பித்து ஓட முயற்சித்து கீழே விழுந்ததாகவும் அதனால் வலிப்பு நோய் ஏற்பட்டது. அவரை ஆம்புலன்ஸ் மூலமாக சிவகங்கை அரசு மருத்துவமனை, அதனைத் தொடர்ந்து மதுரை அரசு மருத்துவமனை கொண்டு சென்ற போது பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் வரும் வழியிலே இறந்து விட்டதாக கூறியிருக்கிறார்கள். இத்தனை கேள்விகளும் தற்சமயம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் அந்த தரப்பின் வழக்கறிஞர் ஹென்றியும் தொடர்ந்து வாதாடி வருகிறார். அரசு தரப்பின் சார்பாகவும் இந்த தொடர்ந்து பதில்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த வழக்கு என்பது ஒரு உச்சக்கட்ட நிலையை அடைந்திருக்கிறது. மற்ற வழக்குகளை நாம் பார்த்தோமானால் பல வருடங்கள் ஆகும் எனவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவு நீதிமன்றமே எடுத்திருக்கிற காரணத்தினால் உறுதிய காலகட்டங்களுக்கு முழுமையாக விசாரிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட அந்த காவலர்கள் அனைவரும் மதுரை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபரை அழைத்து சென்று ஒரு சிறிய திருட்டு வழக்கிற்கு அவரை விசாரிக்காமல் இதுபோன்று அவருக்கு மரணத்தை முத்தமிடக்கூடிய அளவிற்கு அவரை உடலளவாக வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட உடற்கூராய்விலே 18க்கும் மேற்பட்ட காயங்கள் இருப்பதாக மருத்துவர்கள் பரிசோதனையின் உடற்கூராய்வு மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதுபோன்று காவல்துறை தொடர்ந்து அலட்சியமாக செயல்படுவதும் மனித உயிர்களை துச்சம் என மதிப்பதும் மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அந்த மடப்புரம் அமைந்திருக்கிற அந்த கிராமத்தில் பார்த்தோமானால் ஏராளமான கிராமத்து இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வழக்கை உற்று நோக்கி பார்த்து வருகின்றனர். இதில் என்ன விதமான வாதங்கள் முன்னெடுத்து வைக்கப்படுகிறது எனவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்ற பல சம்பவங்கள் தமிழகம் எங்கும் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த அஜித்குமாரனுடைய மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுபோன்ற விசாரணையின் பேரில் அழைத்து சென்று போலீசார் கொடுமைப்படுத்துவது இறுதியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய தண்டனையை இந்த நீதிமன்றமானது வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட 5 காவலரின் குடும்பத்தினர் திருப்புவனம் பகுதியிலும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதாவது கைது செய்யப்பட்டிருக்கிற காவல்துறையை சேர்ந்திருக்கிற குடும்பத்தினரும் தற்சமயம் திருப்புவனம் பகுதியில் போராட்டம் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு வாலிபர் உயிரிழந்திருக்கிறார், அதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருப்பினும் கூட அந்த காவலர்களை சேர்ந்த குடும்பத்தார்களும் தற்சமயம் திருப்புவனம் பகுதியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர் என்ற ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். அவர்களது போராட்டமானது என்ன விதமான இலக்கை நோக்கி இந்த போராட்டம் இருக்கிறது என்ற பல்வேறு விசாரணை தொடர்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த வழக்கை பொறுத்தளவு சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்ற தகவலும் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தகவல்களானது, அவர்களுடைய விசாரணையானது இன்னும் உச்சக்கட்டத்தை பெறுகிற பொழுது இந்த வழக்கானது பல்வேறு முனைகளை எட்டிச் செல்லும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. உயர் அதிகாரிகள் கூறித்தான் செய்ததாக தெரிவித்திருக்கின்றனர். அதாவது இந்த 5 காவலர்களை பொறுத்தவரையில் விசாரணையின் பொழுது உயர் அதிகாரிகள் எங்களுக்கு கைபேசி மூலமாக தொடர்பு கொண்டார்கள், அதன் மூலமாகத்தான் நாங்கள் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது என்ற பார்வையிலும் தற்சமயம் இந்த வழக்கானது சென்று கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற சென்னை மதுரை கிளையில் பல்வேறு வழக்குகள் தினந்தோறும் வருகிற பட்சத்திலும் சில காலகட்டங்களில் முக்கியமான வழக்குகள் என்பது வந்தாதி விடுகிறது. அதனுடைய அடிப்படையில் இன்றைய பொழுது நடைபெறக்கூடிய இந்த வழக்கு தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு வழக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இறந்த நபரினுடைய உடல் என்பது அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற பட்சத்திலும் கூட அவர் தற்சமயம் அந்த பல்வேறு மன வருத்தத்தோடு அங்கே கூடியிருக்கிற மக்கள் காணப்படுகிறார்கள். ராம்குமார்,
மதிவாணன், தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த விவகாரத்தில் தற்பொழுது நீதிமன்றத்தில் பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக என்னென்ன வாதங்கள் பிரதிவாதங்கள் முன்வைக்கப்படுகிறது? ஏற்கனவே காவல்துறை தரப்பில் வலிப்பு வந்து கீழே விழுந்து அவர் உயிரிழந்தார் என்ற ஒரு பதில் கூறப்படும் நிலையில் இது நீதிமன்றம் ஏற்கப்பட்டதா? அது தொடர்பாக என்னென்ன கேள்விகளும் வாதங்களும் பிரதிவாதங்களும் முன்வைக்கப்படுகிறது?
நிச்சயமாக நீதிபதிகளை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய மன சங்கடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அஜித் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் உச்சக்கட்ட இளமை வயதை மட்டுமே தொட்டிருக்கிறார். அவருக்கான குடும்பம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வறுமையின் கோட்பாடின் காரணமாகத்தான் உழைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நபர் புகார் கொடுக்கிற பட்சத்தில் அதை உரிய முறையில் விசாரிக்க வேண்டும். அவர் அந்த காரில் இருந்து நகையை திருடினாரா இல்லையா என்பது இதுவரை தெரியாத சூழ்நிலையில் அவரை அடித்து துன்புறுத்தியது ஏன், அதுவும் அடித்து துன்புறுத்தியது என்று சொன்னால் உங்களுக்கு இது போன்ற கட்டளைகளை விதித்தது யார் என்ற கோணத்தில் தான் தற்சமயம் நீதிபதிகள் இந்த வழக்கை முன்னெடுத்து செல்கின்றனர். அதனுடைய அடிப்படையில் தான் பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகிறது. எஸ்பிஐ ஏன் இடமாற்றம் செய்துள்ளீர்கள் என்ற கேள்வியானது முதலில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவரை சஸ்பெண்ட் அல்லவா செய்திருக்க வேண்டும் என நீதிபதிகள் கடுமையான கேள்விகளை தொடுத்திருக்கின்றனர். அதே போல திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது அல்லவா, அவ்வாறெனில் அங்கிருந்தே விசாரணை தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரது உடல் எதற்காக மதுரை கொண்டு செல்லப்பட்டது என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. அதாவது மருத்துவர்களை தன் வசப்படுத்துவதற்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு இந்த உடலானது எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகம் இருப்பதால் தான் நீதிபதி அவர்கள் இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். அதே சமயம் அவரது தாயாரும் சகோதரும் 28ஆம் தேதி இரவு 12 மணி வரை தன் மகன் குறித்து விசாரித்தே வருகின்றனர். தனது மகனை ஏன் அழைத்து சென்றீர்கள், எதற்காக அழைத்து சென்றிருக்கிறீர்கள், என்ன விசாரணை, என் மகன் ஒரு தனியார் நிறுவனத்தில் காவலாளியாய் வேலை செய்து வருகிறார், அவரை அழைத்து செல்வதற்கான காரணம் என்ன, தற்சமயம் எங்கே வைத்திருக்கிறீர்கள் போன்ற பல்வேறு கேள்விகளை சகோதரும் தாயும் கேட்கிற பட்சத்திலும் கூட விசாரணைக்குத்தான் அழைத்து சென்றிருக்கிறோம், ஒன்று கவலை இல்லை என்று சொன்ன பட்சத்தில் தற்சமயம் தன் மகன் உயிர் துறந்திருக்கிறார் என்ற செய்தியானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருந்த எஸ்பி அஜித்தின் அம்மாவிடம் உங்கள் மகன் இறந்து விட்டார் என கூறியிருக்கிறார். சில நிமிடங்கள் கழித்து உங்கள் மகன் இறந்து விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரிடம் சொல்ல பொழுது நெஞ்சு வலியால் இறந்து விட்டார் என்று சொன்னதால்தான் முதல் தகவல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இதனைத்தான் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஹென்றி தீபன் வாதமாக முன்னெடுத்து வைத்திருக்கிறார். நகை காணாமல் போனது தொடர்பாக எப்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என நீதிபதிகள் கேள்வி கேட்டதற்கு 28/6/2025 அன்றுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அரசு தரப்பு பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று இரவே அது ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஹென்றி தீபன் வாதிட்டிருக்கிறார். புகார் அளித்தவுடன் CSR பதிவு செய்யப்பட்டதா என்று அரசு தரப்பு தற்சமயம் பதில் சொல்லியிருக்கிறது. நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இது ஒரு முக்கியமான கேள்வி. நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் அவரை துன்புறுத்தி இருக்கிறார்கள் என்ற சாத்தியக்கூறு இதில் இடம்பெற்றிருக்கிறது. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நிகழ்ந்த காவல் மரணம் என்பதை உறுதி செய்யப்படுகிறது. தலைமை காவலர் கண்ணன், இவர் மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் அங்கிருந்து திருப்புவனம் வந்து விசாரித்தது விதி மீறுவதாகவே பார்க்கப்பட வேண்டும் என்று அவருடைய வழக்கறிஞர் ஹென்றி தீபன் தெரிவித்திருக்கிறார். அஜித்குமார் விசாரணையின் போது தப்பித்து ஓட முயற்சித்துள்ளார் என காவல்துறை எப்போதும் போல் கதை கூறுவது என்பது மிகப்பெரிய வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது நீதிபதி அவர்களே என்று வழக்கறிஞர் ஹென்றி தீபன் வாதங்களை முன்னெடுத்து வைத்திருக்கிறார். அஜித்குமார் விசாரணையின் போது 2 முறைக்கு மேல் தப்பித்து ஓட முயற்சித்து கீழே விழுந்ததாகவும் அதனால் வலிப்பு நோய் ஏற்பட்டது. அவரை ஆம்புலன்ஸ் மூலம் சிவகங்கை அரசு மருத்துவமனை, அதனைத் தொடர்ந்து மதுரை அரசு மருத்துவமனை கொண்டு சென்ற போது பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் வரும் வழியிலே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்திருக்கின்றனர் என்று வழக்கறிஞர் ஹென்றி தீபன் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட 5 காவலரின் குடும்பத்தினரும் தற்சமயம் திருப்புவனம் பகுதியில் போராட்டம் நடத்தி வருவது அண்மை செய்தியாக பார்க்கப்படுகிறது. உயர் அதிகாரிகள் கூறித்தான் செய்ததாக இந்த 5 காவலர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து பார்ப்போம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். எஸ்பிஐ மாற்றியிருப்பது மிகப்பெரிய கேள்வி எழுப்புகின்றன. எஸ்பிஐ பணி நீக்கம் தான் செய்திருக்க வேண்டும் என்றும் பொதுமக்களை பொறுத்தவரையில் கடுமையாக வேதனை அடைந்திருக்கின்றனர். அப்பகுதி முழுவதும் மிகப்பெரிய மனவேதனையிலும் மனசோகத்திலும் ஆழ்ந்திருக்கின்றனர். இளைஞர்களுடைய அந்த மரணம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது முதல் முறை அல்ல. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்சமயம் பார்த்தோமானால் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்திருப்பதும் ஒரு மிகப்பெரிய வேதனை அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற லாக்அப் மரணங்கள் என்று சொல்லக்கூடிய மரணங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. கடுமையான முறையில் தாக்கியிருப்பதால் தான் அவர் உயிரிழந்திருக்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பைப் உள்ளிட்ட கடுமையான ஆயுதங்களை கொண்டு போலீசார் தாக்கியிருப்பதாக தகவல்கள் என்பது கிடைத்திருக்கிறது. அதே சமயம் அந்த காவல் நிலையத்தில் சிசிடிவி என்பது பொருத்தப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த காட்சிகள் பதிவாகவில்லை என்ற சந்தேகமும் வலுத்திருக்கிறது. சிசிடிவிகள் பொறுத்தவரையில் அந்த 2 நாட்கள் தொடர்ந்து செயல்படாமல் இருப்பது சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. ஏன் செயல்படவில்லை என்றதை உடனடியாக ஆராய்ந்து அது பழுதாக இருக்கிற பட்சத்தில் கூட சரி செய்திருக்க வேண்டும் அல்லவா போன்ற பல்வேறு சந்தேக கேள்விகள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை நாம் உற்று நோக்கி பார்த்தோமானால் 5 காவலர்களும் தவறு செய்திருக்கிறார்கள் என்பது ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் வழக்கினுடைய விசாரணையின் பொழுதும் வாதங்களின் பொழுதும் தான் முழுவர தெரிய வரும். ஆனால் உற்று நோக்கி பார்க்கிற பொழுது இந்த வழக்கில் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட காவலர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். யார் சொல்லி இந்த தவறை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் சொல்லி, அதே போல எஸ்பியையும் நிச்சயமாக இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு வாதமும் இருந்து கொண்டிருக்கிறது. எஸ்பி புகார் கொடுக்கப்பட்டவர்களுக்கு இடையே நட்பு இருக்கிறதா, நட்பின் அடிப்படையில் தான் தீவிரமாக விசாரிக்கும் முறையில் விசாரிங்கள் சொன்னதாக தகவல் இருந்து கொண்டிருக்கிறது. எஸ்பி அவர்கள் காவல்துறையினரை தொடர்பு கொண்டு விசாரிக்கும் முறையில் விசாரித்து உடனடியாக எனக்கு தகவலை தாருங்கள் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் தான் இங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் மாவட்ட கண்காணிப்பாளரே சொல்லி இருக்கிறார், நேரடியாக கைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கிறார், உண்மையை சொல் என்று சொல்லி பல முறை தாக்கியதனுடைய அடிப்படையில் தான் அவர் மரணத்தை முத்தமிடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த வழக்கு என்பது தொடர்ந்து நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக அந்த காவலர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்பதில் மாற்றமில்லை.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன். சிவகங்கை இளைஞர் மரணம் தொடர்பான வழக்கு தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்து தற்பொழுது சராமரியான கேள்விகளை கேட்டு வருகிறது. அரசு மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன் வணக்கம். தற்பொழுது சிவகங்கை இளைஞர் லாக்அப் டெத் தொடர்பான வழக்கு தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதிமன்றமும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்து வருகிறது. குறிப்பாக இந்த வழக்கு தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழக டிஜிபி சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்தது. மறுதரப்பு பார்க்குமானால் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறது. இந்த வழக்கின் தீவிரத்தை பொறுத்தவரை இந்த வழக்கு மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறதா? அது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சலோமி. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவிலில் காவலாளி அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் 5 போலீசார் கைது செய்யப்பட்டு அவர் தற்பொழுது மதுரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது குறித்தான வழக்கு தற்பொழுது உயர்நீதிமன்ற கிளையில் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த வழக்கினை நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், மரிய கிளாட் அமர்வு விசாரணை செய்து வருகிறது. இவர்களை அப்பொழுது நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதில் போலீசார் தென்னைந்தோப்பில் வைத்து அஜித்குமார் காவலர்கள் தொடர்ந்து துன்புறுத்தி தாக்கியுள்ளனர். தாக்குதல் நடத்தும் போது சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலிருந்து உள்ளார் என்றும் ஹென்றி அவர் தரப்பில் வாதாடும் அந்த அஜித்குமார் தரப்பில் வாதாடும் வழக்கறிஞர் ஹென்றி வாதிட்டு வருகிறார். திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறு நிலையில் அங்கிருந்தே விசாரணை தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரது உடல் எதற்காக மதுரை கொண்டு வரப்பட்டது என்பதை சந்தேகத்தை எழுப்புகிறது. அவரது தாயாரும் 28ஆம் தேதி 12ஆம் மணி வரை தனது மகன் குறித்து விசாரித்துள்ளனர். ஆனால் அவரிடம் எந்த விதமான தகவல் தெரிவிக்கப்படவில்லை. திமுகவின் சேங்கை மாறன் மற்றும் மகேந்திரன் ஆகியோர் மடப்புரம் காளீஸ்வரன் டிஎஸ்பி உள்ளிட்டோர் கிராமத்தில் உள்ள நாடார் உறவின் முறை நிர்வாகிகளிடம் சமரசம் பேசியுள்ளனர். அவர்களுக்கு 15 லட்சம் இழப்பீடாக வழங்குவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் 50 லட்சம் வரை பேரம் பேசப்பட்டதாக நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தற்போது வரை உடற்கூராய்வு அறிக்கை தற்போது வரை தாயிடம் வழங்கவில்லை என வழக்கறிஞர் ஹென்றி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. புகார்தாரர் ஒருவர் இவர் IAS அதிகாரி நெருங்கிய உறவினர், அதனால் போலீசார் இவ்வாறு தாக்கியுள்ளனர் என்று தெரிவித்தனர். அப்போது அஜித்குமார் கூறுவது பொய் என கூறியதால் திருப்புவனம் காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரும் அவரை நன்றாக கவனியுங்கள் என சிறப்பு குழுவின் தலைமை காவலரிடம் கூறியுள்ளனர். எனவே அவர்கள் டிஎஸ்பி மற்றும் இன்ஸ்பெக்டரையும் இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. தற்பொழுது நீதிபதிகள் தொடர்ந்து இதில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதில் சிறப்பு விசாரணைக்கு மாற்றியது யார், அவருக்கு என்ன அதிகாரம் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். திருட்டு வழக்கை கண்டுபிடிப்பதற்கு அடித்து கொலை செய்யலாமா? இதற்கு போலீஸ்காரர்கள் எதற்கு? ஊர் மக்களிடம் கொடுத்தால் அவர்களே திருட்டு வழக்கை கண்டுபிடிப்பார், அவர் தண்டனை கொடுப்பார்களே எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதே போல நீதிபதிகள் தற்போது இந்த திருப்புவனத்தில் தற்பொழுது சிவகங்கை மாவட்ட எஸ்பியாக உள்ளவர் மாற்றப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவரை ஏன் மாற்றம் செய்துள்ளார்கள், அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டுமே என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நடந்த காவல் மரணம், இதனை விசாரிக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து டிஜிபிக்கு பல கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். அரசு மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும், யார் உத்தரவின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்தது என டிஜிபி பதிலளிக்க வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பி இந்த விசாரணை தற்பொழுது வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.